ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் டேன்னு கூட வச்சுக்கலாம். எங்கள் தங்கத்துக்காக தான் வந்திருக்கோம். என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து குமரக்கோட்டை வந்திருக்கோம். காஞ்சிபுரத்தில் இருக்க குமரக்கோட்டை கோயில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் எங்கள் தங்கத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அவர் பேருக்கு அப்புறமா வந்து சாப்பாடு கொடுக்கலாம். 5 மாதம் ஆகுது, அதனால சாப்பாடு கொடுக்கலான்னு அர்ச்சனை பண்ணுறதுக்காக இதை பாருங்க, அர்ச்சனை எல்லாம் வாங்கின்னு வந்திருக்கோம். சாரை பாருங்க எப்படி பேய் எறிஞ்ச மாதிரியே இருக்காரு.
என்னப்பா என்னப்பா என்னப்பா,
தங்கம் வேற அழுகுறாரு. நாங்கள் போயிட்டு நெய் தீபம் வாங்கின்னு அப்புறம் சாமி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க போகலாம், நெய் வாங்கிறதுக்கு போகலாம்.
வாங்க போகலாம்.
நான் 2 கொடுங்க.
அர்ச்சனை வாங்கிக்கோங்க.
நெய் ஒன்று எடுத்துக்கிறேன்.
சில்லறை வாங்கிக்கோ உள்ள அர்ச்சனைக்கு
காசு போடுறதுக்கு சில்லறை எல்லாம் உங்ககிட்ட அது கூட மாற்றிக்கோ.
என்கிட்ட இல்லை.
ஏன்னா நெய் ஒன்று போட்டுக்கலான்னு
ஆனால் 50 ரூபாய்க்கு சில்லறை
நெய் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் டிக்கெட் பாருங்க, அவர் பேர்
தட்டில் போடுறதுக்கு இல்லையாம்மா? சரி வா.
சரிவா. ஆஃப் பண்ணலையா போனா? ஃப்ரெண்ட்ஸ், நெய் விடுறாங்க தீபத்தில். நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க. அம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிட்டு இருக்கு. சாருக்கு பிஸ்கட் உடச்சி போடுறாங்க. என்ன அமகலம் பண்ண போகிறாருன்னு தெரில. ஆனால் அவர் வந்து வீடியோ ஷூட்டில் வரமாட்டார். வேணாம் வேணாம் இப்போ அமகலம் பண்ணுறாரு. பிச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. சுச்சா போகிற பையனுக்கு பிச்சா ரெடி ஆகி நிற்குது. ஐவுறாரு சாரு. பிச்சாவை பார்த்தோன்னா ஐவுறாரு.
அவருக்கு
சுச்சா போகிற சாரு. நாங்கள் என்ன பண்ணுறோம்? ஏ
குழந்தைக்கு வேணும்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கும் நல்லா தாண்டி இருக்குது. ஏ ஏ ஏ ஏ ஏ அரோகரா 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 அரோகரா. சாரு பிச்சால தங்க ஸ்பூனில் தங்க மோதிரத்தில் பிச்சா சாப்பிட்றாரு, உச்சா போடுற.
முடியல, தலை இருக்கு.
ஆமாம், எங்ககிட்ட வந்து தங்க ஸ்பூன் வாங்க முடியல, அதனால வந்து தங்க மோதிரத்தில் பிச்சா ஊட்டுறாங்க. உச்சா போகிற சாருக்கு பிச்சா ஊட்டுறாங்க.
மூணு வாட்டி.
ஓட்டுங்க ஓட்டுங்க, மூணு வாட்டி தானே ஊட்டுங்க ஊட்டுங்க. ரெண்டு வாட்டியா? வாயை திறக்கிறாரு பிரபு. ஆ! ம். அரோகரா முடிஞ்சிச்சுங்க, மூணு வாட்டி ஊற்றியாச்சு.
வெளில வச்சுட்டாங்க.
ம். பெல்லம்.
சாப்பிடணுமாங்க? சமத்தா எல்லாத்தையும் சாப்பிடணும். ஓகேயா? தங்கோட்டி. ஓகே, முடிஞ்சிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக ஊட்டியாச்சு எங்கள் தங்கத்துக்கு. பார்த்துனே இருக்கிறாரு. அவங்க ஃபேஸ் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறல, அதனால நல்லபடியாக ஊட்டியாச்சு. வந்த வேலை முடிஞ்சு கோயிலை சுற்றின்னு இருக்கோம். சுற்றி முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது.
கிளம்ப வேண்டியதுதான்.
மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோ
பார்க்கலாம்.